என் பொண்ணோட ஆச்சரியத்துக்கும் சந்தோஷத்துக்கும் காரணம் இந்த ஒரு பேனா தான். அம்மா இனிமேல் நீங்கள் கூப்பிடாமையே நான் படிக்க வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டா. கிட்ஸை படிக்க பிடிச்சி உட்கார வைக்கிறது தான் பெரிய விஷயம். உட்கார வச்சிட்டோன்னா அதுக்கப்புறமா அவங்க வேலையை பார்த்துக்குவாங்க. ஸோ அதுக்கு அவளை வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் பண்ணுறதுக்காக நான் வாங்கின ஒரு பென் தான் இந்த ஒரு மேக்னெட்டிக் ரெயின்போ பென். இந்த பென் வந்து கிட்ஸ் மட்டும் இல்லாமல் டீச்சர்ஸ், இன்ஜினியர்ஸ், டாக்டர்ஸ் இந்த மாதிரி யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இந்த பென்னை மொபைல் ஃபோனோட டச் ஸ்க்ரீனுக்கு யூஸ் பண்ணுறதுக்குமே வந்து பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பென்னு நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கும் அப்படின்னாக்கா இதை வச்சு கொஞ்சம் நேரம் ப்ளே பண்ணாலே போதும். இது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு சூப்பர் குவாலிட்டி மேக்னெட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஜெல் பென்னோட ஸ்டிக் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு விளையாடுறப்ப குழந்தைங்களோட அந்த ஸ்க்ரீன் டயத்தை வந்து நம்ம கம்மி பண்ணலாம். ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரே கல்லில் நாலு மாங்காய். மொபைல் ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கலாம், எழுதலாம், விளையாடலாம், டைம் வந்து நல்லா பாஸ் பண்ணலாம். ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் சூப்பர் ஆஃபரில் வந்து இப்போ இருக்குது. ஃபாலோ பண்ணிவிட்டு லிங்க்குன்னு டைப் பண்ணி ஆஃபர் லிங்க் வாங்கிக்கோங்க.